வீர வணக்கம், வீர வணக்கம்.
தேவேந்திர குல வேளாளர்,
தேவேந்திர குல வேளாளர்,
தேவேந்திர குல வேளாளர்,
தேவேந்திர குல வேளாளர்.
உறவின் முறையின் வீர வணக்கம்,
உறவின் முறையின் வீர வணக்கம்,
உறவின் முறையின் வீர வணக்கம்,
உறவின் முறையின் வீர வணக்கம்.
கொள்கை தலைவர் பசுபதி யாருக்கு?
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 தேவேந்திர குல வேளாளர்,
தேவேந்திர குல வேளாளர்,
தேவேந்திர குல வேளாளர்,
தேவேந்திர குல வேளாளர். உறவின் முறையின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சுந்தரலிங்க தேவேந்திரனுக்கு, சுந்தரலிங்க தேவேந்திரனுக்கு,
சுந்தரலிங்க தேவேந்திரனுக்கு,
சுந்தரலிங்க தேவேந்திரனுக்கு,
சுந்தரலிங்க தேவேந்திரனுக்கு,
சுந்தரலிங்க தேவேந்திரனுக்கு,
தேவேந்திர குல வேளாளர்,
தேவேந்திர குல வேளாளர்,
தேவேந்திர குல வேளாளர்,
தேவேந்திர குல வேளாளர்.
உறவின் முறையின் வீர வணக்கம்,
உறவின் முறையின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தேவேந்திர குல வேளாளர்,
தேவேந்திர குல வேளாளர்,
தேவேந்திர குல வேளாளர்,
தேவேந்திர குல வேளாளர்.
உறவின் முறையின் வீர வணக்கம்,
உறவின் முறையின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
போட்டோ மட்டும் எல்லாத்தையும் எடுத்துரு.
கொள்கை தலைவர் பசுபதி யாருக்கு?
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 தேவேந்திர குல வேளாளர்,
தேவேந்திர குல வேளாளர்,
தேவேந்திர குல வேளாளர்,
தேவேந்திர குல வேளாளர்.
உறவின் முறையின் வீர வணக்கம்,
உறவின் முறையின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், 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 வீர வணக்கம்.
கொள்கை தலைவர் பசுபதியாருக்கு,
கொள்கை தலைவர் பசுபதியாருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தேவேந்திர குல வேளாளர்,
தேவேந்திர குல வேளாளர்.
உறவின் முறையின் வீர வணக்கம்,
உறவின் முறையின் வீர வணக்கம்,
உறவின் முறையின் வீர வணக்கம்,
உறவின் முறையின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கொள்கை தலைவர் பசுபதியாருக்கு,
கொள்கை தலைவர் பசுபதியாருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தேவேந்திர குல வேளாளர்,
தேவேந்திர குல வேளாளர்.
உறவின் முறையின் வீர வணக்கம்,
உறவின் முறையின் வீர வணக்கம்,
உறவின் முறையின் வீர வணக்கம்,
உறவின் முறையின் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தமிழ் தேசிய போராளிக்கு.
தமிழ் தேசிய போராளிக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பசுபதி பாண்டியனாருக்கு.
பசுபதி பாண்டியனாருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஜெசிந்தா பாண்டியனாருக்கு.
ஜெசிந்தா பாண்டியனாருக்கு.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தேவேந்திர குல
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கொள்கை தலைவர் பசுபதி யாருக்கு?
கொள்கை தலைவர் பசுபதி யாருக்கு?
கொள்கை தலைவர் பசுபதி யாருக்கு?
கொள்கை தலைவர் பசுபதி யாருக்கு?
தேவேந்திர குல வேளாளர்.
தேவேந்திர குல வேளாளர்.
தேவேந்திர குல வேளாளர்.
தேவேந்திர குல வேளாளர்.
உறவின் முறையின் வீர வணக்கம்.
உறவின் முறையின் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சின்ன காலாடி, பெரிய காலாடி.
சின்ன காலடி, பெரிய காலடி.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தேவேந்திர குல வேளாளர்.
தேவேந்திர குல வேளாளர்.
தேவேந்திர குல வேளாளர்.
தேவேந்திர குல வேளாளர்.
உறவின் முறையின் வீர வணக்கம்.
உறவின் முறையின் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அமல் ராஜ் தேவேந்திரருக்கு.
அமல் ராஜ் தேவேந்திரருக்கு.
அமல் ராஜ் தேவேந்திரருக்கு.
அமல் ராஜ் தேவேந்திரருக்கு.
தேவேந்திர குல வேளாளர்.
தேவேந்திர குல வேளாளர்.
தேவேந்திர குல வேளாளர்.
தேவேந்திர குல வேளாளர்.
ஒரு முறை வீர வணக்கம்.
உறவின் முறையின் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
எல்ஜி முருகனுக்கு.
எல்ஜி முருகனுக்கு.
எஸ்சி முருகனுக்கு.
எஸ்சி முருகனுக்கு.
தேவேந்திர குல வேளாளர்.
தேவேந்திர குல வேளாளர்.
தேவேந்திர குல வேளாளர்.
தேவேந்திர குல வேளாளர்.
உறவின் முறை வீர வணக்கம்.
உறவின் முறையின் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தேவநேய பாவாணருக்கு.
தேவநேய பாவாணருக்கு.
தேவநேய பாவாணருக்கு.
தேவநேய பாவாணருக்கு.
தேவேந்திர குல வேளாளர்.
தேவேந்திர குல வேளாளர்.
தேவேந்திர குல வேளாளர்.
தலைவர் பசுபதி யாருக்கு?
வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
கொள்கை தலைவர் பசுபதி யாருக்கு?
கொள்கை தலைவர் பசுபதி யாருக்கு?
கொள்கை தலைவர் பசுபதி யாருக்கு?
கொள்கை தலைவர் பசுபதி யாருக்கு?
தேவேந்திர குல வேளாளர்.
தேவேந்திர குல வேளாளர்.
தேவேந்திர குல வேளாளர்.
தேவேந்திர குல வேளாளர்.
உறவின் முறை வீர வணக்கம்.
உறவின் முறையின் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
விருதுநகர் மாவட்டம் பாறைப்பட்டி மாரிசாமி
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
லிங்க தேவேந்திரருக்கு,
சுந்தரலிங்க தேவேந்திரனுக்கு,
சுந்தரலிங்க தேவேந்திரருக்கு,
சுந்தரலிங்க தேவேந்திரனுக்கு,
தேவேந்திர குல வேளாளர்,
தேவேந்திர குல வேளாளர்,
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் பாறைப்பட்டி முனீஷ் பாண்டியன்
தேவேந்திர குல வேளாளர், உறவின் முறை வீர வணக்கம்,
உறவின் முறையின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
பசுபதியாரின் சுவாச தம்பிகள் சார்பாக
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.
வீர வணக்கம்.
இம்மானுவேல் சேகரனாருக்கு, இம்மானுவேல் சேகரனாருக்கு, தேவேந்திர குல வேளாளர், தேவேந்திர குல வேளாளர், உறவின் முறை வீர வணக்கம்,
உறவின் முறையின் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சின்ன காலடி பெரிய காலடி,
பசுபதி பாண்டியன் தம்பிகள்,
சின்ன காலடி பெரிய காலடி,
சின்ன காலடி பெரிய காலடி,
சின்ன காலடி பெரிய காலடி.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சார்பாக சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.
சிவகாசி பல்லவட்டியைச் சேர்ந்த உறவுகள் மரியாதை செலுத்திவிட்டால் அங்கே எடுத்தாப்புல காலி
வீர வணக்கம், வீர வணக்கம், மேல ஏறாத, மேல ஏறாதே, கீழ இறங்குங்க, மேல ஏறாதீங்க.
காலி எலக்ட்ரிக் சேரபாண்டியா மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க.
உறவின் முறையில் வீர வணக்கம்,
தம்பி மேல ஏறாதீங்கப்பா, ஏறாதீங்க.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
ஏ தம்பி கீழே இறங்கப்பா.
பாண்டியனாருக்கு
வீர வணக்கம்,
கொள்கை தலைவருக்கு, பசுபதி பாண்டியனாருக்கு
மூவ் பண்ணு. சாப்பாடு மூவ் பண்ணு. சாப்பாடு பின்னாடி சாப்பாடு இருக்கு, சாப்பிட்டு போங்கப்பா.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
தம்பி கையெல்லாம் இறக்கி விடு.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
தென்காசி மாவட்டம் ஈச்சந்தா கிராமம் பாண்டியன் தம்பி
வீர வணக்கம், வீர வணக்கம். கொள்கை தலைவருக்கு
அண்ணன் பசுபதி கணேஷ் தென்காசி வடக்கு மாவட்டம் கீழ திருவேங்கடம் பசுபதி பாண்டியன் வீர வணக்கம்.
பசுபதி பாண்டியருக்கு வீர வணக்கம், வீர
தள்ளி தள்ளிக்கோங்க.
வாங்க.
எல்லாம் போட்டோ எடு தம்பி, போட்டோ எடு.
அண்ணன் பசுபதி கணேஷ் சார்பாக மாவீரனார் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது. அண்ணன் பசுபதி கணேஷ் சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.
எல்லாம் அந்த அக்காவை கூப்பிடல.
வடக்கு பாரவட்டி கீழ திருவேங்கடம் பொன் கணேஷ்
எல்லாம் போட்டோ எடுத்துரு, போட்டோ எடுத்துரு.
வணக்கம், வீர வணக்கம்,
அப்பா தம்பி
வீர வணக்கம், வீர வணக்கம்,
தம்பி செருப்பு கழட்டிங்க.
அவர் சார்பாக
வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.
பசுபதி யாருக்கு?
கொள்கை தலைவர் பசுபதி யாருக்கு?
கொள்கை தலைவர் பசுபதி யாருக்கு?
கொள்கை தலைவர் பசுபதி யாருக்கு?
தேவேந்திர குல வேளாளர்,
ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் வட்டம் கீழ கண்டிச்சேரி தேவேந்திர குல
முறை வீர வணக்கம்.
மக்கள் சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.
இம்மானுவேல்
ராமநாதபுரம் மாவட்டம் குருமத்தூர் வட்டம் கீழக்கண்டிச்சேரி தேவேந்திர குல வேளாளர் பொதுமக்கள் சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.
உறவின் முறை வீர வணக்கம்.
உறவின் முறையின் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சுந்தரலிங்க தேவேந்திரருக்கு.
சுந்தரலிங்க தேவேந்திரனுக்கு.
திருவேங்கடம் பசுபதி கணேஷ் அவர்களின் சார்பாக மாவீரர் பசுபதி பாண்டியனார் அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.
தேவேந்திரகுல வேளாளர். உறவின் முறையில் வீர வணக்கம்.
உறவின் முறையின் வீர வணக்கம்.
வீர
தென்காசி மாவட்டம் ஈசல்லா கிராமம்
வீர வணக்கம்,
சின்ன காலடி பெரிய
தீபக் பாண்டியனின் தம்பி
சின்ன
கிஷோர் பாண்டியன் அவர்களின் சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தேவேந்திரகுல வேளாளர். தேவேந்திரகுல வேளாளர்.
தென்காசி மாவட்டம் ஈசல்லா கிராமம் தீபக் பாண்டியன் தம்பி கிஷோர் பாண்டியன் சார்பாக மாவீரனாருக்கு வீர வணக்கம் செலுத்தப்படுகிறது.
வீர வணக்கம். தேவேந்திரருக்கு.
தேவேந்திரனுக்கு.
அமல் ராஜ் தேவேந்திரருக்கு.
அமல் ராஜ் தேவேந்திரனுக்கு.
தேவேந்திரகுல வேளாளர்.
தேவேந்திர குல
வெள்ள அலங்கார தட்டு பசுபதியாரின் உள்ளூர் மக்கள் சார்பாக மாவீரர்.
வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
தேவநேய பாவாணருக்கு. தேவேந்திர குல வேளாளர். உறவின் முறையில் வீர வணக்கம்.
உறவின் முறையின் வீர வணக்கம்.
ப்ரோ, கொஞ்சம்.